சோ சோ ஸ்டோரி ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்டோரி ட்ரெயின்ல ஏறி குட்டி ஸ்டோரி ஹவுஸ்க்கு போய் கதை கேட்கலாம் வாங்க.
திருப்பி கொடுத்த நாணயம். ஒரு காலத்துல ஒரு அமைதியான சிறிய நகரம் இருந்துச்சாம். அந்த நகரம் ரொம்ப சிறியது, ஆனா அங்க இருக்கிற மக்கள் மனசு மட்டும் ரொம்ப பெருசு. அந்த நகரத்துல ஒரு பழைய குடிசையில மோகன் ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவன் முகத்துல சிரிப்பு இருந்தது, ஆனா கண்கள்ல சின்ன சின்ன கவலை மட்டும் ஒளிஞ்சிருந்ததாம். மோகனுக்கு அம்மா தான் அவனோட உலகமே. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. மோகன் வேலைக்கு போகலன்னா அந்த வீட்டுல எப்பவுமே அடுப்பு எரியாது. அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, பணம் இல்லாத வாழ்க்கை கஷ்டம்தான், ஆனா நேர்மை இல்லாத வாழ்க்கை அதை விட கஷ்டம். அந்த வார்த்தை மோகனுக்கு எப்போதும் மனசுலே இருக்கும். அம்மா சொன்னதுனால அந்த வார்த்தைய எப்போதும் மோகன் பின்பற்றுவான். மோகன் தினமும் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு நியூஸ் பேப்பர் போட போயிடுவான். மாலை நேரத்துல ஒரு சின்ன டீ கடையில பாத்திரம் கழுவி போட்டு டீ போட்டு வாடிக்கையாளர்களுக்கு வேலை செய்வான். சில நாட்கள் அவனுக்கு முழுசா கூட சாப்பாடு இருக்காது. ஆனா அவனோட ஒரே கனவு என்ன தெரியுமா? அவன் அம்மா ஒரு நாளாவது நிம்மதியா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுன்றதுதான் அவனோட ஆசையம். ஒரு நாள் காலையில மழை பெஞ்சி கொஞ்ச நேரம்தான் ஆச்சு. ரோடு ஃபுல்லா இன்னும் ஈரமாவே இருந்துச்சு. மோகன் செய்தித்தாள் போட்டதுக்கு அப்புறம் ரோட்டோரமா நடந்து போயிட்டு இருக்கும் போது அங்க ஒரு சின்னதா ஒரு பொட்டலத்தை பார்த்தான். அது என்ன இது, யாரோடதுன்னு சுத்தி சுத்தி பார்த்தான். ஆனா யாருமே பக்கத்துல இல்ல. மெதுவா அந்த பொட்டலத்தை திறந்து பார்த்தான். அது ஃபுல்லா தங்க நாணயங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு நாணயமும் சூரிய ஒளியில மின்னுச்சு. மோகன் கையெல்லாம் ஒரே நடுக்கம். அவனுக்கு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே நின்னுட்டு இருந்தான். இத நம்ம எடுத்துட்டு போயிட்டா நமக்கு கஷ்டம் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு மனசுல தோணுச்சு. ஆனா அப்ப அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சு.
அது உன்னோட பொருள் இல்லைன்னா அதை நீ தொடாத அப்படின்னு அவங்க அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க. அந்த நாணயத்தை அவன் கையில வச்சுக்கிட்டு வியர்வை சொட்ட சொட்ட அப்படியே பார்த்துக்கிட்டு நின்னான். அந்த வழியா அவனோட ஃப்ரெண்டு வந்தான். நண்பா, இங்க என்ன பண்ற, ஏன் அப்படியே நிக்கிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு மோகன் சொன்னான், இந்த மாதிரி நான் நடந்து வந்துட்டு இருந்தேன், அப்போ ஒரு பொட்டலம் இருந்தது, அதுக்குள்ள திறந்து பார்த்தா நிறைய தங்க காயின்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னான். மோகனோட ஃப்ரெண்டு சொன்னா, இது உனக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பு, இதை நீ பயன்படுத்திக்கோ, விட்டுறாத, முட்டாள்தனமா இதை உரியவங்க கிட்ட கொடுக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொன்னான். மோகன் அமைதியா சொன்னா, வாய்ப்பு என்பது என்னுடைய உழைப்புல தான் வரணும், வேற யாரோட உழைப்பையும் எடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உரியவங்ககிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போனான். போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முதியவர் அழுதுகிட்டே நின்னாரு. அவரு, இது என்னோட மனைவியோட கடைசி சேமிப்பு, அதனால அதை நான் பத்திரமா வச்சிருந்தேன், ஆனா இன்னைக்கு அதை எங்கேயோ தொலைச்சிட்டேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்தாரு. அப்ப மோகன் மெதுவா முன்ன போய் அந்த பொட்டலத்தை அந்த முதியவர்கிட்ட கொடுத்தான். அந்த முதியர் முதியவருக்கு ஒரே சந்தோஷம். மோகன் கையை புடிச்சுக்கிட்டு, உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறது ரொம்ப அபூர்வம் தம்பி, ரொம்ப நன்றி, இது என் மனைவியோட நாணயம், அதை நீ திருப்பி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முதியவர் மோகனை தேடி அவ வீட்டுக்கிட்ட போனாரு. அவரு வேற யாரும் இல்ல, பெரிய நகை வியாபாரி. நீ தங்கத்தை திருப்பி கொடுத்தால அதனால நான் உனக்கு வேலை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கடையிலே மோகனுக்கு நல்ல வேலை கொடுத்தாரு. மோகனோட அம்மா கண்கள்ல முதல் முறையா கவலை இல்லாத ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம எப்பொழுதும் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷமா வாழணும். ஓகேவா குட்டீஸ்? நாளைக்கு வேற ஒரு ஸ்டோரியில பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. Bye.
Subscribe for more videos.